ஏண்டி, நம்ம காலேஜ் ஃபேர்வெல் டேவும் முடிஞ்சிருச்சு. பேசாமல் நம்ம மூணு பேரும் எங்கேயாச்சும் டூர் போயிட்டு வரலாமா? அப்போ தான் ஜாலியாக இருக்கும். சரி சரி போகலாம். ஆனால் கொடைக்கானல் போகலாம், அங்கே தான் நல்லாயிருக்கும். எங்கேயோடி, நம்ம எப்படியாச்சும் மூணு பேர் டூர் போயிட்டு வரணும். ஆனால் கூட ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு போனால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுது. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறீங்க? நம்ம எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் யாரையாச்சும் ஒருத்தரை கூட்டிகிட்டு போவோம், அதுதான் நமக்கு நல்லது. நாளைக்கு வர சொல்லவாடி? சொல்லுங்க. ஏய் அதெல்லாம் வேணாண்டி, நம்ம மூணு பேரும் போவோம், அப்போ தான் ஜாலியாக இருக்கும். அம்மா அப்பா வந்தால் அங்கே போகாத இங்கே போகாதுன்னு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. என்கிட்ட கார் இருக்குடி, நான் கார் எடுத்துகிட்டு வரேன். நம்ம மூணு பேரும் இன்னைக்கு நைட்டே கிளம்புவோம். உங்கள் ட்ரெஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி வைங்க, சரியா? எல்லாத்தையும் எடுத்து வைங்க, முக்கியமாக பணம் எடுத்துகிட்டு வாங்க, அதை மறந்துடாதீங்க. மூணு பேருமே கொடைக்கானல் டூர் போகிறதுக்கு தயாரானாங்க. ஆனால் அதில் எவ்வளோ ஆபத்து இருக்குன்னு அவங்க மூணு பேர்த்துக்கும் தெரியவே தெரியாது. என்னடி டைம் ஆச்சு, இன்னும் அவளை காணும். கார் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னால் இங்கே வேற தனியாக நிற்க எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. கொஞ்சம் பொறுடி, அவள் வந்துடுவா. அவங்க மூணு பேரும் காரில் கிளம்புனாங்க. எப்படியோ கொடைக்கானல் மலையும் அடைஞ்சிட்டாங்க. அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கும் வந்துட்டாங்க. ஈ இறங்குங்கடி, இதுதான் நம்மளோட ரெஸ்டாரண்ட்டு. எங்கள் அப்பா புக் பண்ணி விட்டதும் இதுதான். இறங்கி உள்ளே போங்க, நான் காரை வேணால் பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன், இல்லைன்னா நில்லுங்க. என்ன ரெஸ்டாரண்ட் இது? இதை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி. அவங்க மூணு பேரும் உள்ளே போனாங்க. அவங்க மூணு பேர்த்துக்கும் ஆனால் ரொம்ப பயமாக இருந்தது. அந்த ரெஸ்டாரண்ட்டில் ஆளே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் வர்றப்ப ஒன்று கவனிச்சிங்களா? ஒரு க்ரீப்பியான பார்க் இருந்தது. ஆனால் அந்த பார்க்குள்ளே போக தடைன்னு போட்டு வச்சுருந்தாங்க. அந்த பார்க்கை பார்க்க ரொம்பவே பயமாக இருந்ததுடி. நீங்கள் பார்த்தீங்களா? உண்மையாலேவா? நான் பார்க்காம விட்டுட்டேனே. அப்படி இருக்க பார்க்கெல்லாம் எங்கள் அம்மா போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அமானுஷ்யமாக நடந்துருமா. ஏ அதெல்லாம் பயப்படாதீங்கடி, நான் இருக்கேன்ல. நம்ம அந்த க்ரீப்பியான பார்க்குள்ளே போக போகிறோம்.
நீங்கள் ரெண்டு பேரும் வரீங்க.
நீ என்னடி சொல்கிற? அதெல்லாம் வேணாம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அங்கே ஏதாவது விபரீதமாக நடந்துருச்சுன்னா போச்சு, வேணாம். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நம்ம போகிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் இப்போவே ஷூவை போட்டுட்டு வாங்க, கிளம்புங்க போகலாம். ஏண்டி இந்த கேட்டை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவங்க மூணு பேரும் உள்ளே போனாங்க. ஏய் இங்கே பாரு ஊஞ்சல் சூப்பராக இருக்குது, நான் இதில் உட்காந்து ஆட போகிறேன்.
அவள் ஃப்ரெண்டு அந்த ஊஞ்சலில் உட்காந்து ஆட பார்த்தா. ஆனால் அந்த ஊஞ்சல் நகரவே மாட்டேன்ருச்சு.
நானும் முயற்சி பண்ணிட்டேன்,
ஆனால் இந்த ஊஞ்சல் கொஞ்சம் கூட நகர மாட்டேங்குது.
நீ இறங்குடி, இதை ஆட்ட முடியல.
சரி வாங்க போகலாம், இதை தள்ள முடியலை
அப்படின்னு சொன்னதுமே அந்த ஊஞ்சல் தானாக ஆட ஆரம்பிச்சது. அவங்க மூணு பேரும் தகச்சு போய் நின்னாங்க. ஒரு நிமிஷம் அவங்களுக்கு மூச்சே இல்லை. ஆனால் ஏதாவது சாதாரண காற்றுக்கு ஆடி இருக்கும்னு நினச்சிட்டு விட்டுட்டாங்க. இது ஏதாவது காற்றுக்கு ஆடி இருக்குண்டி, இதெல்லாம் நினச்சி பயப்படாம வாங்க நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கே போகலாம், அங்கே போய் சாப்பிட்டுட்டு தூங்குவோம். இந்த க்ரீப்பியான பார்க்கு வெறும் க்ரீப்பின்னு மட்டும்தான் பேர், ஆனால் உள்ள ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் அந்த காலத்தில் சொன்ன மூட நம்பிக்கை, இப்போவாச்சும் புரிஞ்சுக்கோங்க. வாங்க நம்ம போய் சாப்பிட்டுட்டு தூங்குவோம். என்னதான் அவ சொல்லிட்டு போனாலும் அவங்க ரெண்டு ஃப்ரெண்டுக்கும் ரொம்ப பயமாக இருந்தது. எப்படியோ அதை பார்த்துட்டே போயிட்டாங்க. அவங்களோட ரூமுக்கும் போயிட்டாங்க. அதை பார்த்துக்கிட்டே மூணு பேரும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஊஞ்சல் ஆடின பொண்ணு மட்டும் எந்திரிச்சு எங்கேயோ போனான். ஆனால் அதை அவள் ஃப்ரெண்டு உன்னிப்பாக கவனிச்சா. இவ எந்நேரத்தில் எங்கே கிளம்பி போறா ஒன்றுமே தெரியலே, இவ பின்னாடி போய் பார்ப்போம் அப்படின்னு பின்னாடியே போனா. அங்கே பார்த்தா அவளுக்கு அதிர்ச்சி.
இது யார் இங்கே உட்காந்து ஊஞ்சல் ஆடிட்டு இருக்குது?
அது நம்ம ஃப்ரெண்டு தானே வந்தா, அவ ரூபத்தில் இங்கே ஒரு பேய் உட்காந்துருக்கே.
நம்ம முத போய் மீனாவை கூட்டிட்டு வருவோம்.
நீ கொஞ்சம் கீழே வா, ரூபி எப்படி இருக்கான்னு பாரு வந்து
அப்படின்னு சொல்லி அவ ஃப்ரெண்டை வேகமாக கூட்டிட்டு போனான்.
ரெண்டு பேரும் வேகமாக கீழே போனாங்க. போய் பார்த்தா அந்த ஊஞ்சல்ல அவ ஃப்ரெண்டை காணோம். அவ இந்த ஊஞ்சல்ல தானே உட்காந்துருந்தா, எங்கே போனான்னு தெரியலையே, ஒரே மர்மமா இருக்கே. நீ இங்கே இரு, நான் அங்கே ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டுட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த பாட்டிகிட்ட கேட்க போனான். அவளோட ஃப்ரெண்டும் அந்த ஊஞ்சல்ல உட்காந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருந்தா. அவ போய் கேட்க போனான்.